வணக்கம் மக்களே, welcome back Fenix Naveen online academy. So நம்ம TNPSC group 4 reasoningல PUZZLE PROBLEMS தான் பார்த்துங்கிறோம். ஸோ பசில் ப்ராப்ளம்ஸோட கண்டினியூட்டி பார்க்கணும். ஸோ பசில் ப்ராப்ளம்ஸோட ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு பசில் ப்ராப்ளம்ஸ்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் எக்ஸ்பிளனேஷனோட. ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அங்கே ஒரு 2 சம் சால்வ் பண்ணியிருப்போம். அதை பார்த்துட்டு இந்த சம்முக்கு வாங்க. ஸோ இப்போ என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, ஒரு பேருந்துக்கு முன்னால் 4 பேருந்துகள் உள்ளன, ஒரு பேருந்துக்கு பின்னால் 4 பேருந்துகள் உள்ளன, ஒரு பேருந்து நடுவில் உள்ளது எனில் மொத்தம் எத்தனை பேருந்துகள் கேட்குறாங்க. மொத்த பேருந்துகள் எத்தனைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேருந்துக்கு முன்னால 4 பேருந்தான், ஒரு பேருந்துக்கு பின்னால 4 பேருந்தான், ஒரு பேருந்து நடுவில் உள்ளதான், மொத்தம் எத்தனை பேருந்துகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பேருந்துக்கு முன்னால் 4 பேருந்துகள் இருக்குது, ஒரு பேருந்துக்கு பின்னால் 4 பேருந்துகள் இருக்குது. அப்புறம் என்னென்ன சொல்லிக்கிறாங்க, ஒரு பேருந்து நடுவில் உள்ளது, அப்போ நடுவில் ஒரு பேருந்து இருக்குது, கூட்டினா 9. அப்போ 9 தான் ஆன்சர் சொல்லிட்டு தேடினீங்கன்னா ஆப்ஷன்ல இருக்காது. இது தப்பு. அவங்க கண்டிஷன் பிரகாரம் பார்க்கணும். இது என்னன்னா, ஏன்னா பசில் ப்ராப்ளமோட ரூலே என்ன சொல்லியிருக்கிறாங்க, மேத்தமெட்டிக்கலாக நம்ம திங்க் பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மொத்தம் ஒரு பேருந்துக்கு முன்னால், அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்துக்கு முன்னால் 4 பேருந்துகள். அப்போ நான் என்ன பண்றேன்னா, ஒரு பேருந்து எடுத்துக்கினேன், இது பேருந்து, இது ஒரு பஸ்ஸு, இது பஸ்ஸாக கன்சிடர் பண்ணிக்கலாம், இல்லை பஸ்ஸே வரைஞ்சிடலாம் நம்ம. ஸோ ஒரு பஸ்ஸு, ஓகேவா? ஸோ இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி 4 பஸ் இருக்குது. 1 2 3 4, ஓகேவா? ஸோ இது ஒரு பஸ்ஸு. இந்த பஸ்ஸுக்கு முன்னாடி 4 பஸ் இருக்குது. அப்போ 1 2 3 4, 4 பஸ் இருக்குது. அதே ஒரு பேருந்துக்கு பின்னால் 4 பஸ், இதே சீரீஸ்ல அதே இந்த பேருந்துக்கு பின்னாடி 4 பஸ் இருக்குது, ஓகேவா? அப்போ 4 பஸ் இருக்குது. அப்புறம் ஒரு பேருந்து எங்க இருக்குது, சென்டர்ல இருக்குது. ஸோ இதான் கண்டிஷன். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பேருந்துக்கு முன்னாடி 4 பேருந்து இருக்குது, ஒரு பேருந்துக்கு பின்னாடி 4 பேருந்து இருக்குது, ஒரு பேருந்து நடுவில் உள்ளது. அப்ப மொத்தம் எத்தனை பேருந்து இருக்குது, 1 2 3 4 5. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5. ஸோ மேத்தமெட்டிக்கலாக நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும். நீங்க வந்து 4 4 8 8 + 1 9 போட்டீங்கன்னா ஆப்ஷன்ல இருக்காது. ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா, அவங்க மேத்தமெட்டிக்கலா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஒரு பேருந்துக்கு முன்னால் 4 பேருந்துகள் இருக்குது, ஒரு பேருந்துக்கு பின்னால் 4 பேருந்துகள் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு பேருந்துக்கு முன்னாடி 4 பேருந்து இருக்குது, ஒரு பேருந்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா 4 பேருந்து இருக்கும். 1 2 3 4 இருக்குது. நடுவுல ஒரு பேருந்து இருக்குது, இங்க ஒரு 2 இங்க ஒரு 2, இதனோட நடுவுல பார்த்தீங்கன்னா இங்க தான் இருக்குது. அப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருந்து இருக்குது, 1 2 3 4 5. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5. கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவர், அவருடைய மனைவி, 3 மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள் உள்ளனர். ஒவ்வொரு மகனுக்கும் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர் எனில் அக்குடும்பத்தில் உள்ள ஆண்கள் எத்தனை பேர்னு கேட்டுக்கிறாங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4, 10, 8, 12. ஓகேவா? ஸோ இப்படி கேட்டாங்க நம்ம என்ன பண்ணிடணும், ஃபர்ஸ்ட் மைண்ட் மேப் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ மைண்ட் மேப் பண்ணணும். என்ன சொல்லிக்கிறாங்க, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆண்னா மேல், ஃபீமேல்னா பெண். ஓகேவா? ஸோ அதை மென்ஷன் பண்ணிக்கணும். ஸோ ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவர் அவர் தான் பெரிய தலைவர். அப்போ அவருக்கு அவருடைய மனைவி. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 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 சென்டென்ஸ் முடிஞ்சிச்சு. குடும்ப தலைவர் அவருடைய மனைவி. அடுத்தது பாருங்களா, 3 மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள். அப்ப இவங்க 2 பேருக்கு 3 மகன் இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இவனுக்கு ஒரு மகன், இவனுக்கு ஒரு மகன், 3 மகன்கள். ஓகேவா? ஸோ 3 மகன்கள் அவர்களுடைய மனைவிகள். அப்போ இந்த கண்டிஷன் வர ரெண்டாவது 3 மகன்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிகள். அப்போ plus F plus F plus F. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது லாஸ்ட் கண்டிஷன், ஒவ்வொரு மகனுக்கும் 2 மகன்கள் மற்றும் மகள் ஒரு மகள் உள்ளனர். அப்போ ஒரு ஒரு மகனுக்கும் ஃபர்ஸ்ட் 2 மகன் இருக்கிறாங்களாம். இவனுக்கு என்னது? 2 மகன், இவங்களுக்கு 2 மகன், இவங்களுக்கு 2 மகன். அப்புறம் என்ன சொல்லிக்கிறாங்க? ஒரு மகள். அப்போ 2 மகன் பிளஸ் ஒரு மகள் இருக்கிறாங்க. அப்ப 2 மகன் பிளஸ் ஒரு மகள், 2 மகன் பிளஸ் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஓகேவா? ஃபைனலா என்ன கேட்கறாங்கன்னா, எனில் அக்குடும்பத்தில் உள்ள ஆண்கள் எத்தனை பேர்? ஓகேவா? சோ நம்ம இந்த மைண்ட் சார்ட்டை போட்டா ஈஸியா நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் பேசிக்கா நம்ம என்ன சொன்னோம்? ஒரு குடும்ப தலைவர் அவருடைய மனைவி, அவர்களுக்கு 3 மகன்கள் அவர்களுடைய மனைவிகள் இருக்கிறாங்க. 3 மகன்கள். ஓகேவா? சோ 3 மகன்கள், 3 மகனுக்குமே 2 பிள்ளைங்களாம். ஓகேவா? சோ 3 மகனுக்குமே 2 பிள்ளைங்களாம், ஒரு மகள்கள். ஓகேவா? சோ இதான் இங்க மென்ஷன் பண்ணிக்கிறேன். எனக்கு ஃபைனலா வந்து ஆண்கள் எத்தனை பேர்னு கேட்கறாங்க. அப்ப நான் மேல் பார்ட்டை மட்டும் மென்ஷன் பண்ணா போதும். பாத்தீங்கன்னா 1 2 3 4. ஓகேவா? அப்போ 1 பிளஸ் இங்க எத்தனை வருது? 1 2 3 3. இங்க பாத்தீங்கன்னா 2 2 2 கூட்டினா என்ன வருது? 6. ஓகேவா? சோ அப்ப 6 3 9 9 1 10. அப்ப என்னுடைய ஆன்சர் பாத்தீங்கன்னா 10. ஓகேவா? ஸோ நீங்க மைண்ட் சார்ட் போட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். இந்த மைண்ட் மேப் போட்டீங்கன்னா, மைண்ட் மேப் மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ பேசிக்கா ஒரு மனைவி, குடும்ப தலைவர், அதை ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க? 3 மகன்கள் அவர்களுடைய மனைவிகள் சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு மகனுக்குமே 2 2 பிள்ளைங்க. அப்போ 2 பிள்ளை 2 பிள்ளை 2 பிள்ளைங்க, ஒரு மகள், கூடவே ஒரு மகள் இருக்கிறாங்க. எனக்கு ஃபைனலாக என்ன கேட்குறாங்கன்னா மகன்கள் தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம முன்னாடியே சொன்னேன் எம்னா ஆணு, எஃப்னா பெண்ணுன்னு சொல்லிட்டு. அப்போ நான் மேலே மட்டும் மென்ஷன் பண்ணால் போதும். 1 2 3 4 கூட்டினா 4. அண்ட் then இங்கே 2 இங்கே 2 இங்கே 2, இதை கூட்டினா 6. அப்போ 6 + 3 9, 9 1 10. அப்போ என்னுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10. ஓகேவா? ஸோ ஓகேவா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிரியா அரசு பள்ளி மாணவி. முதல் நாள் ஆலயத்தில் இறைவனுக்கு ஒரு ரோஜா பூ படைக்கின்றாள். அவ என்ன பண்றான்னா ஒரு பூவை பறிச்சு சாமிக்கு படைக்கிறாளாம். இரண்டாம் நாள் என்ன பண்றாங்கன்னா 3 மடங்கு ரோஜா பூக்களை படைக்கிறாள். இரண்டாம் நாள் என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் பறிச்சதோட 3 மடங்கு ரோஜா பூ படைக்கிறாள். அதே போல ஐந்தாம் நாள் இறுதியில் இறைவனுக்கு எத்தனை பூக்களை படைத்திருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ என்ன பண்றாராம், ஒரு பூ, அவர் ஒரு அரசு பள்ளி மாணவியா, அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து ஒரு ரோஜா பூ வந்து கடவுளுக்கு வந்து படைக்கிறா. ரெண்டாம் நாள் என்ன பண்றான்னா அதோட 3 மடங்கு, ஃபர்ஸ்ட் நாள் பறிச்சதோட ஃபர்ஸ்ட் நாள் ஒரு பூ பறிச்சான்னா அதோட 3 மடங்கு பூக்களை பறிக்கிறாளாம். அந்த மாரி ஐந்தாம் நாள் இறுதியில எத்தனை பூக்களை படைத்திருப்பாள்னு கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன கீவேர்டு? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல் நாள். அப்ப முதல் நாள் என்ன பூ? ஒரு பூ பறிச்சு, ஒரு பூ வந்து சாமிக்கு படைச்சிருப்பா. இரண்டாம் நாள் என்ன சொல்லிட்டாங்கன்னா 3 மடங்கு பூ. இரண்டாம் நாள் 3 மடங்கு ரோஜா பூக்களை படைக்கிறாள். அப்போ முதல் நாளை பெரிச்சதோட 3 மடங்குனா 3 நாளை பெருக்கணும். அப்போ 1 × 3, 3 பெருக்குனா 3. அப்போ மூன்றாம் நாள், இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா 3 மடங்கு, அதாவது 3 பூக்களை படைச்சிருப்பா. இதே மாதிரி மூன்றாம் நாள். ஸோ அதே போல் ஒரு வேர்ட் சொல்லிட்டாங்க. அப்போ மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நாள்ல எத்தனை பூ பெரிச்சாலோ அதோட 3 மடங்கு. அப்போ இரண்டாம் நாள் எத்தனை பூ பறிச்சா? 3 பூ. 3 பூவோடைய 3 மடங்குனா 3 3 × 3 போட்டுக்கணும். அப்போ 3 × 3 3 9. அப்போ 9 பூ. ஓகேவா? ஸோ இதே மாதிரி நான்காம் நாள். ஸோ நான்காம் நாள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாள்ல 9 பூ படைச்சிருப்பா. அப்ப அதோட 3 மடங்கு. அப்போ 9 என்ன பண்ணிக்கணும்? 3ஆல பெருக்கணும். அப்போ பெருக்கனா 27. ஸோ லாஸ்ட்ல இறுதியில ஐந்தாம் நாள். ஐந்தாம் நாள். ஸோ நான்காம் நாள் இறுதியில் எத்தனை பூ பறிச்சாங்க? 27. அப்ப 27 கூட 3 மடங்கு பிரிக்கணும். ஏன்னா 3 மடங்கு தான் அவங்க கீவேர்ட் சொல்லிக்கிறாங்க, 3 மடங்கு 3 மடங்குன்னு. ஐந்தாம் நாள் இறுதியில எத்தனை பூ? அப்ப நான்காம் நாள் இறுதியில வந்து 27 பூவை வந்து கடவுளுக்கு படைச்சிருப்பா. அப்போ ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா 27 3 பெருக்குனா என்ன வரும்? 3 21க்கு 1, மீதி 2, 2 3 6, 6 2 8, 81. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 81. ஸோ இதை நீங்க என்ன பண்ணா கொஞ்சம் கிளாரிட்டியா பார்க்கணும். ஏன்னா PUZZLE PROBLEMS இதுதான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, கிரிட்டிக்கலா கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணினா ஆன்சர் எழுதிடலாம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பூ, இரண்டாம் நாள் வந்து 3 மடங்கு, ஃபர்ஸ்ட் நாள்ல பிரிச்சதோட 3 மடங்கு, அப்ப 3 பூ. அதே போல ஐந்தாம் நாள்ல எத்தனை மடங்குன்னு சொல்லிட்டு எத்தனை பூ வந்து படைக்கிறான்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்போ இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா 3 பூ, மூன்றாம் நாள்ல இந்த 3 3ஆல பெருக்கணும், ஏன்னா 3 மடங்கு, அப்ப 3ஆல பெருக்கணும் 9. அப்ப நான்காம் நாள்னா அந்த மூன்றாம் நாள் பிரிச்ச பூவா கூட 3 மடங்கு, 3 பெருக்கினா 27. ஐந்தாம் நாள்ல அந்த நான்காம் நாள்ல பிரிச்சதோட 3 பெருக்கணும், அப்ப 81. அப்ப ஆன்சர் பார்த்தீங்கன்னா 81. ஓகேவா?
TNPSC Group 4 2025ல புதுசாக சேஞ்ச் பண்ணிருக்க தமிழ் சிலபஸ்ல டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இந்த பேட்ச்ல பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் அஃபிஷியலா சேஞ்ச் பண்ண தமிழ் சிலபஸ்ல இருக்கிற எல்லா 7 யூனிட்டுமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவோம். 6th to 10th Tamil new syllabus, 6th to 10th Tamil old syllabus, 11th 12th பொது தமிழ், 11th 12th சிறப்பு தமிழ். இந்த சிலபஸ் இருக்கிறது எங்கெங்க இருக்கு எல்லாமே தேடி நாங்கள் ஸ்டடி மட்டும் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க தனித்தனியாக தேடி வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதோட ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் மட்டும் தான். கிட்டத்தட்ட ஒரு 90+ மார்க் நீங்க ஸ்கோர் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு. இந்த பேட்சுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனடியாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு தமிழ் டெஸ்ட்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.